இது ரொம்ப
காலையில இந்த பேப்பர் படிக்கலாம் மண்டை வெடிச்சிடும் போது. எத்தனை வேலை இருந்தாலும் இந்த பேப்பர் படிக்காம மட்டும் நம்மளால இருக்க முடியலையே. எங்க யார் யார போய் எடுக்க சொல்லலாம்? யோ பெருசு இங்க வா, வாயா, ஏ சீக்கிரம் வாயா, நேரம் ஆகுதுல, பேப்பர் படிக்கல, போய் சீக்கிரம் போய் அந்த பேப்பரை போய் எடுத்துட்டு வர போ.
ஏப்பா அது அங்கிருந்தே வந்தேன்னு அப்பவுமே சொல்லக்கூடாதா? ஒரே நேரத்துல எடுத்துடலாம் பாப்பா.
ஐயோ அப்படி திரும்ப போய் எடுத்துட்டு வரமுடா, போயா கீழே போய் எடுத்துட்டு வா.
கால் வலிக்கப்பா.
ஏ கீழே எல்லாம் இறங்கி போயிட்டு வர முடியாது உன்னால, போய் எடுத்துட்டு வர.
சரிப்பா போறேன்.
அது அப்படி கூட அப்படி காலையில எவ்வளவு டென்ஷனான வேலைகள் இருக்கு.
ஏப்பா பேப்பர்
டேய் டேய் ஏண்டா ஏண்டா தப்பன் தானடா அவன், அவன் வாடா போடணும்னு சொல்லிட்டு இருக்க. டேய் அவன் பாவம்டா, என் கூட தான்டா பிறந்த, உனக்கு கொஞ்சமா வெக்கம் இருக்காடா? டேய் கொஞ்சம் நம்ம கூட பெத்தவங்கடா, என் என் கூட பிறந்த சொல்ல வெக்கமா இருக்குடா உன்னை. டேய் இப்படி பண்றேடா, என்ன பண்ற அப்படி? எப்பா எப்பா அங்க வாப்பா, பதினஞ்சு பதினஞ்சு ரூபா இருக்குப்பா, சரி பிளேட் வாங்கிட்டோப்பா, போப்பா.
சொல்லுப்பா, நீ என்ன சொல்லுப்பா? சரிப்பா. சேவிங் பிளேடா? எப்பா மணி ஆறு ஆயிட்டு, கடை திறந்துருக்காப்பா. ஒரே ஒரு காப்பி மட்டும் குடிச்சிட்டு போயிருந்தேன்.
கடை இங்க கடை திறக்கல சரி, மெயின் ரோட்ல போய் வாங்குறதுக்கு உனக்கு என்ன கேடியா?
இப்ப அதுக்கு சொல்லலப்பா, ஒரே ஒரு காப்பி குடிச்சிட்டு போயிருந்தாப்பா. மணி ஆறு ஆறு மணி ஆயிட்டப்பா.
காப்பியா? எத்தனை மணி காப்பி குடிப்ப? அடியே யார் யாரா ஆறு மணிக்கே இவனுக்கு காப்பி கொடுத்து கெடுத்து வச்சிருக்க. இப்படி பண்றதுனால தாண்டி அவன் பேச்ச கேட்க மாட்டேன். நான் முதல்ல சொன்னேன், இவனுக்கு செல்ல கொடுக்காத செல்ல கொடுக்காது, பேச்ச கேட்க மாட்டேன், பேச்ச கேட்க கூட போயா போயா.
எப்பா
ஏய் எனக்கு கோவம் வந்துடும், அந்த மூஞ்சில அப்பிடுடா, போயா போடா போடா. அடே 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 நாய் நாய்க்கு பால் கொடுக்காம வச்சிருக்காரு. அடே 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 பப்பி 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 பால் கொடுக்காம வச்சிருக்காரு.
பப்பி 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 பப்பி
அடே பால் பால் டைம் குடுறே.
எப்பா பப்பிய பப் நாய் நாய் நாய்.
பப்பியா பப்பியா டேய் டேய் நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்து நாய் வாங்கி பப்பி வாங்கி வச்சிருக்காண்டா. நாய் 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 நீ சொல்லு கொன்னு போடுவேன் கொன்றுவேன்.
யோ உமக்கு அறிவே இல்லையா? போயா போயா, நானா நின்று டீசெண்டா நின்று பேசிட்டு இருக்கேன், அவன் அப்பிடுவாயா. போ போய் வாங்கிட்டா போயா.
சரி அப்புறமா
போயா போயா. டேய் நான் நான் முன்னாடியே சொன்னலடா, டேய் அவனுக்கு நம்ம அப்ப அம்மா சாவும் போச்சு, அவருக்கு ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் ஊத்தி அதோட அவர் முழுகிடலாம் உடங்கட்டை ஏத்தலாம் சொன்ன நீ கேட்டியா? ஒன்னாலதான் அவர் இப்படி பேசுறாரு தேவையில்லாம.
ஆயிரம் தான் இருந்தாலும் அப்பன்டா, நம்ம ஆள்டா.
சரிடா அவன் ஏன்டா தடுமாடி தடுமாடி போறாரு, கண்ணளவு தெரியலடா.
அவருக்கு கண்ணுல ப்ராப்ளம். ஒரு லட்சம் ரூபா கேட்டிருக்காரு. நீ மூத்தவன் தானே, ஒரு ஒரு லட்சம் ரூபா கொடுத்து
ஓ ஓ நான் மட்டும்தான் அவருக்கு பிறந்தனா? நீ வானத்துல இருந்தா விழுந்தா ரெண்டு பேரும் ஒன்னா தான் பிறந்திருந்தோம். நீ அந்த ஒரு லட்சம் வாவா கொடுக்க வேண்டியதுதானே?
ஒரு லட்சம் ரூபா ஓவா கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியும்.
ஆ
நீ முதல்ல உன்னைய மூத்தவங்கிறதுனால நீ கொடுக்க.
நானே என் பொண்டாட்டி கல் வளையல் கேட்டுட்டு இருக்கேன், அதை கொடுக்க முடியாது, நான் திணறிட்டு இருக்கேன், அதை எப்படி நான் கொடுக்க முடியும்? இல்ல
நீ சாப்ட்வேர் இன்ஜினியர், நீ கொடுக்கலாம் இல்லையா?
உன் கொழுந்தியாக்கு உன் கொழுந்தியாக்கு மட்டும் நீ வளையல் வாங்கி கொடுத்தல, உனக்கு கொழுந்தியா இல்ல, உனக்கு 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 இந்தியா இருக்க, எனக்கு இல்ல.
நான் நானே அவளுக்கு
அதை கரெக்ட் பண்றியா நீ? உன் கொழுந்தியா கரெக்ட் பண்றியா நீ கொடுத்து?
நானே என் குழந்தைக்கு ஒரு கொலுசு வாங்கி கொடுக்க முடியாம இருக்கேன். ஏ நீ அதெல்லாம் ஏன் இப்ப பேசிட்டு அவன் பிறந்த நாள் கேட்டாயா அதை வாங்கி கொடு.
சரி சரி, கண் கண் ஆபரேஷனுக்கு இப்ப என்ன பண்ண?
ஏப்பா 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 இந்தாங்கப்பா பிளேடு.
கண் ஆபரேஷனுக்கு அப்பாவே வந்துட்டாரு. கேட்க
ஓ
ஏப்பா ஒரே ஒரு பதினஞ்சு ரூபா இருந்தா தப்பா சேவ் பண்ணிட்டு வந்துருக்கேன்.
எதுக்கு சேவிங்கா?
சேவ் பண்ணிருந்தேன்ப்பா.
உமக்கு தான் கண்ணே தெரியாத சரி எப்படியா சேவ் பண்ண தெரிஞ்சிச்சு?
இரு,
ஏப்பா தடவி பார்த்தா தெரியுதுப்பா.
தடவிலாம் பாப்பீங்களா? தடவிலாம் பாப்பீங்களா? ஹலோ, இங்க பாரியா, நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், நானே செல்ஃப் சேவிங் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு இப்படி சொகுசா கலந்துக்கிட்டு உங்க சேவிங் கிடைக்குதோ?
மல்லாக்கப்படுத்துட்டு அப்படியே சேவ் பண்ணணும்.
மல்லாக்கப்படுத்து மல்லாக்கப்படுத்து நான் சொல்லிட்டே இருக்கேன். நாலு நாலு அடிச்சு போறோம்டா சொன்னா கேட்டா பரா பரா திரும்பி திரும்பி.
அது நம்ம ஆள்டா, நம்ம ஆள்டா. போயா அவன்கிட்ட எத்தனை நிறைய சொல்லுது. போயா போ, பேசி விட நல்லா வாயில வரும். போயா.
பாவீங்களா பாவீங்களா?
ஹலோ, ரிஜிஸ்டர் ஆபீஸ் ஆ டேய், வேதாச்சலம் யாரா?
ஏன் நம்ம அப்பாடா,
ஓ அப்பாவா? அது எங்க அப்பா ஐயா. சொல்லியா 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 இருக்காரு ஐயா.
நம்ம அப்பா
ஆ இது அந்த சுட்டு குத்த இடமா? ஓ எண்பது கோடியா? எண்பது கோடியா? எல்லாம் சேர்த்து இருநூத்தி கோடியா? அடுத்த மாசம் இல்ல இல்ல அடுத்த வாரமே சொல்லுவோம். முடிச்சிடும் முடிச்சிடும் முடிச்சிடும். அந்த தம்பி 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 இருக்கான். நான் மூத்த மூத்த actually my daddy daddy okay okay sir, முடிச்சிடலாம் முடிச்சிடலாம் சார் முடிச்சிடலாம் சார். டேய் பாரா, அந்த மொட்டை பாறை அந்த சுட்டு போட்ட இடம் இருக்கலடா, அது வந்துட்டு இருநூத்தம்பது கோடி ரொம்படா ஃபுல்லா கிரானைட்டாடா. நம்ம ஒண்ணு ஒண்ணு பண்ணலாம்டா, அப்பாவை ஃபுல்லா போட்டு பிளேட்டை மாத்தி நம்ம அப்படியே ஆட்டை போடுவோம்டா. இதான் கரெக்ட். வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். மட மட மட.
எப்பா
ஏய் அப்பா, ஏய் அப்பா, இது என்னப்பா இப்படி ஆயிடுச்சு, இப்படி வேர்த்து கூட்டி போயிருக்கேப்பா. எப்பா என்ன பண்ற?
எப்பா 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 இப்படி காலை ஏய் இவனுக்கு சோதனை கொடுப்பீங்களா?
அழுக்கான லுங்கிலாம் விட்டுக்கிட்டு பாத்தியா?
சோதனை போய் சாப்பாடு உணவு போடுறாங்களாப்பா? எப்பா காப்பி கீப்பி கூட ஆர்மிக்கு போடுங்கப்பா.
அரிய பொண்டாட்டி நாலு இட்லி கொண்டு வாடி.
அநியாயத்தை மாறிட்டாங்க.
வாப்பா, நீ சாப்பிடுப்பா, நல்லா சாப்பிட்டு.
என்னடா இட்லி வட்டமா சுட்டு இருக்க?
இருங்கப்பா.
ஏய் வட்டமா தான் இருக்கும்.
ஏய் எப்ப வட்டத்துக்குள்ள வச்சு அடக்கப்படாதா? அவர் அவர் வர வளரணும்டா, அவர் பெரிய ஆள்ரா, பெரிய ஆள்ரா.
ஏன்யா ஒரே நாள் நைட்ல ஒரு மாதிரியா பேசுறீங்களப்பா?
ஏ ஏ ஏ எப்பா
எப்பா அது ஒண்ணும் இல்லப்பா, நீ போயிட்டு வர்றதுக்குள்ள அம்மா கனவுல வந்துட்டாப்பா. கனவுல வந்து அப்பாவை பாடா படுத்தப்படாதுன்னு சொல்லிட்டாப்பா.
ஏண்டா பகலி மாடா கனவு
திடீர்னு வருவாப்பா, அப்பா அப்பா வருவா.
நம்ம வண்டிக்காரா சொல்றா, நம்ம வண்டிக்காரா நம்ப மாட்டேங்கிறா.
அது என்னது நம்புவார் நம்புவாரு.
சொல்றா சொல்ற.
நம்ம அம்மா வந்தாருப்பா.
ஆமா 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 ஆமா
பொண்டாட்டிப்பா, உன் பொண்டாட்டி.
ஏன் பொண்டாட்டி உங்ககிட்ட வந்து என்னடா சொன்னாங்க?
அந்த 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 அது என்ன என்ன சொன்னார்? அந்த அந்த சூட்டு போத்த இருக்குல்ல, சூட்டு போத்தையில இருக்க அஞ்சு ஏக்கர் எங்களுக்கு எழுதி வைக்கணுமா?
அந்த
சரி
எப்பா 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 பாரு, நான் சொல்றது கேள்பா.
சொல்லுமா, நீ என்ன சொல்ல போற?
ஓ அந்த அந்த திருவங்கநீர் இடம் அஞ்சு ஏக்கர் இருக்குல்ல ஐயா, அது என் பேர்ல இருக்கு.
ஆமா சரி
வன்னிமுடி இருக்க குளத்தோரம் கிடக்குல ஐயா, அந்த அஞ்சு ஏக்கர் அவன் பேர்ல இருக்கியா.
சரி
அது வந்து வேல்யூவான இடம் தான். இருந்தாலும் அது எங்களுக்கு வேண்டாம்யா, எங்களுக்கு வேண்டாம்யா.
சரி சரி சரியா.
ஆனா நீங்க நாங்க உங்களுக்கு பண்ண துரோகத்துக்கு அந்த சூட்டு பொத்த இடம் வந்து அஞ்சு ஏக்கர் வெட்டியா ஒரு குடிசையை போட்டாங்க, நாங்க இருந்துக்கிட்டோம் ஐயா.
சூட்டு போத்தையில நாங்க ஒரு குடிசை போட்டு இருந்துடுதையா.
ஏய், வயசான காலத்துல நான் அந்த சூட்டு பத்த இடத்துல ஒரு குடிசை போட்டு நான் என் பாட்டுக்கு இருந்துருக்கேன்.
சூட்டு போட்ட
இருநூத்தி ஐம்பது கோடி.
அம்மா அப்பா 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 அப்பா
அப்பா அப்பா நீ அங்க போக வேண்டாப்பா, அந்த பாவத்தை நாங்களே ஏற்கிறோம்ப்பா.
நாங்களே குடிசையை போட்டு நாங்க காட்டு வழியே இருந்துக்கிட்டோம் ஐயா, நல்லா இருப்பையா.
சரி
இந்த
நீ அங்க போக வேண்டாம், நாங்களே போய் அங்க உட்காந்துக்கிட்டோம்.
பத்திரத்தை கொடுத்துடலாம். ரெண்டு நம்ம வீட்டு பத்திரத்தை வச்சுக்கையா,
கொடுத்துருப்பா, வச்சுக்கப்பா, நீ வச்சுக்க, நல்லா இருப்பா.
ஏன்டா என் பத்திரம்? இந்தப்பா உன் பத்திரத்தை நீ வச்சுக்கா, உந்த பத்திரத்தை நீ வச்சுக்கா.
எப்பா
சரிப்பா, நான் அந்த அஞ்சு ஏக்கர் சூட்டு போட்ட இடத்த தந்துட்டோம்னா அந்த இருநூத்தி ஐம்பது கோடி நீங்க ரெண்டு பேரும் என்னடா பண்ணுவீங்க?
ஆமா.
டேய், நீங்க முன்னாடி பண்ணதுக்காவது சரி இருக்க இடமாவது இருந்துட்டு போகுதுன்னு விட்டேன். இந்த அஞ்சு ஏக்கர் பிளான் பண்ணி இருநூத்தி ஐம்பது கோடி ஆட்டை போடுறதுல வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா, வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா.